அனைவருக்கும் விநாயக சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். என்னுடைய பெயர் பாலசுப்ரமணியம். விநாயகர் சதுர்த்தியை வருடந்தோறும் சுமார் இது 11 ஆண்டுகளாக விநாயகர் சதுர்த்தியை சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறோம். இந்த வருடம் ஒவ்வொரு வருடமும் இயற்கையை ஆன உணவுப் பொருட்களை கொண்டே விநாயகர் சதுர்த்தி விநாயகரை வழிபடுகிறோம். அரசாங்கத்தினுடைய ஆணைப்படி, அதாவது அது பால், அது பேர் என்ன சொல்லுவாங்க, அந்த மாவெல்லாம் போட்டு செஞ்சு அதில் விநாயகரை செய்யறதுனால மாசு ஏற்படுதுன்னு சொல்லிட்டு நிறைய அரசாங்கம் வந்து தடை போட்டிருக்கு. அந்த தடையெல்லாம் வரக்கூடாது அப்படின்றதுக்கோசமே நாங்கள் இயற்கையில் ஆன உணவுப் பொருட்களை வைத்து நாங்கள் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுகிறோம். இந்த வருடம் அத்திப்பழத்தால் ஆன விநாயகரை இங்கே வழிபட வைத்து கொண்டிருக்கிறோம். போன வருஷம் மைசூர் பாக்கில் 250 கிலோ மைசூர் பாக்கில் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடி இருக்கோம். அதுக்கு முன் வருஷம் பூந்தியால் ஆன விநாயகர், பேரிச்சம்பழம், கல்கண்டு, மஞ்சள், தேங்காய், காய்கறி, அந்த மாதிரி விதவிதமாக ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக நாங்கள் நடத்தி கொண்டு வருகிறோம். என் பேர் டி பாலசுப்ரமணியன், பிஜேபி மாநில செயலாளராக இருக்கேன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.